Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் கம்பும் முருங்கைக்கீரையும் வச்சு அருமையான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்து, செய்கிறதும் ஈஸி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல கம்பை வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு உடைச்ச கம்பு எடுத்துருக்கிறேன். அதாவது கம்பு குருணை. நீங்கள் முழு கம்பாக கூட எடுத்துக்கோங்க. நம்ம கம்பு மாவில் செய்கிறத விட இது மாதிரி கம்பை வறுத்து அரைச்சி செய்யும்போது அதோட மனமும் சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் டைரெக்டாக வந்து நம்ம கம்பை எடுத்துருக்குறோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கம்பை நல்லா வறுத்து விட்டுருங்க. கம்பு வந்து கருகிடக்கூடாது, நல்லா வறுக்கணும். வறுக்கும் போதே ஒரு மனம் வரும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கம்புவே நல்லா வந்து வறுபட்டுருச்சு. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், வீடியோ காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து நீ ஒரு தட்டுக்கு மாற்றி அப்படியே நம்ம ஆற விட்டுடலாம். ஏன்னா நல்லா ஆறுனா தான் நம்மளுக்கு நல்லா பவுடராக கிடைக்கும். அதனால் வந்து நம்ம நல்லா ஆற வச்சுருவோம். பாருங்கள், கம்பு வந்து நல்லாவே ஆறி வந்துருச்சு. இனி வந்து இதையே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வந்து கம்பை வறுத்துட்டு நல்லா ஆற வச்சிங்கனாலே உங்களுக்கு நல்லா நயம் பவுடராட்டவே நம்மளுக்கு கம்பு மாவு கிடச்சிரும். நம்ம கடைகளில் வாங்குகிற அளவுக்கு நம்மளுக்கு மாவு வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இனி இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட வந்து நம்ம இனி வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா நான் பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்க போகிறேன். கூடவே வந்து காரத்துக்கு 3 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்க போகிறேன். கூடவே 4-5 கருவேப்பிலை, அதையும் 2ஆக கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஒரு அரை பீட்ரூட் எடுத்து நல்லா தோல் சீவிட்டு வாஷ் பண்ணி இது போல் துருவி வச்சுருக்கிறேன். காய் துருவியில் சின்ன துருவியில் துருவி இருக்கிறேன். இதை வந்து இப்போ இது கூட சேர்த்துடலாம். இது கூட பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வரணும், அந்தளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சியை துருவி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம்.
சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாங்க. முருங்கைக்கீரை பீட்ரூட் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹெச்பி லெவல் வந்து அதிகரிக்கும். அதனால் வந்து நம்ம பீட்ரூட் எப்போவுமே பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், துவையல் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு இது போல் நம்ம சிறுதானியத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு சிறுதானியத்தையோட சத்தும் சேர்ந்து கிடைக்கும். குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. நம்மளுக்கு ரொட்டி செய்கிற பக்குவத்துக்கு மாவு இருக்கான்னு பார்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் வந்து ட்ரையாக இருக்குது. நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் பிசைஞ்சுக்கலாம். காலையில் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டா வயிறும் நல்லா ஃபில்லிங் ஆயிரும். நம்ம காலையில் வேலை செய்யும்போது நல்லா எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து தோசைக்கல்லை வந்து நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். இதுலேயே நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அடையாகவும் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரொட்டி தான் செய்கிறேன். அதனால் வந்து இந்த பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சிட்டேன். நல்லா ஒரு இரும்பு கல்லை ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் கொஞ்சமாக லேசாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கையில் வந்து ஆயிலோ அல்லது தண்ணியோ தொட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தண்ணி தான் தொட்டுருக்கிறேன். தொட்டுட்டு ஒரு உருண்டை அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம தோசைக்கல்லை வந்து நம்ம ரொட்டி சேப்புக்கு தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வாழை இலை இல்லை வந்து ஒரு பால் கவர் அதில் இருந்தால் கூட அது மேலே நீங்கள் இது போல் தட்டிட்டு தோசைக்கல்லை சேர்த்துக்கலாம். நான் டைரெக்டாகவே தோசைக்கல்லையே ரொட்டி தட்டி விடுறேன். பாருங்கள், நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம தட்டி எடுத்துருவோம். நல்லா லேசாக தட்டிக்கலாம். கைக்கு வந்து லைட்டாக சூடு படுற மாதிரி இருக்கும். நம்ம அப்பப்போ தண்ணி தொட்டுட்டு கொஞ்சம் நல்லா நம்ம தட்டி விட்டுடலாம். இது மேலே ஒரே ஒரு சொட்டு ஆயில் மட்டும் சுற்றலி விட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் போல் வேக விட்டுட்டு நம்ம திருப்பி போட்டுடலாங்க. பாருங்கள், ஒரு புறம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது நல்லாவே வெந்து வந்துருச்சு. இனி வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையான ஹெல்த்தியான கம்பு முருங்கீரை ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது போல் மிச்சம் இருக்கிற மாவையும் நான் வந்து சுட்டு எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறையா ஹெல்த்தி ரெசிபி தான் போட்டிருக்கிறோம். டைம் இருந்தால் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான கம்பு முருங்கைக்கீரை ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. கூட வந்து நம்மளுக்கு விருப்பப்பட்ட சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லை சுட சுடவே சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே இருக்கிற முருங்கீரை எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.